ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தமிழ்நாட்டின் முக்கிய நீர்வீழ்ச்சிகள் பார்க்க போகிறோம். மாவட்டங்கள் நீர்வீழ்ச்சி பற்றி பார்க்கலாம். மொத்தம் 11 இருக்குது, வாங்க பார்க்கலாம். தருமபுரியில் என்ன இருக்குன்னா ஒகேனக்கல் நீர்வீழ்ச்சி. தர்மம் வந்து ஓஹோன்னு பண்ணணும்னு வச்சுக்கோங்க. தருமபுரி ஒகேனக்கல். ரெண்டாவது வந்து திருநெல்வேலி. திருநெல்வேலியில் என்ன இருக்குன்னா கல்யாணி தீர்த்தம், குற்றாலம். நம்மளுக்கு தெரியும் குற்றாலம் தென்காசி மாவட்டத்தில் இருக்குது. அப்போ கல்யாண தீர்த்தம், குற்றாலம். தேனியில் என்ன இருக்குன்னா கும்பக்கரை சுருளி. தேன் வாங்கணும்னா நம்ம கும்பம் ஏதாச்சும் செம்பு மாதிரி எடுத்துப்போம், கும்பம் மாதிரி இருக்கும் அது. கும்பக்கரை சுருளி. தேன் எடுத்து தலையில் தேய்ச்சிட்டோம்னா தலைமுடியெல்லாம் சுருண்டு சுருண்டாயிரும் அப்படி வச்சுக்கோங்க, சுருளி. நெக்ஸ்ட்டு நாமக்கல். நாமக்கல் ஆகாய கங்கை. நம்ம மக்களை எப்படி வளர்க்கணும்னு நினைப்போம்? ஆகாயம் அளவில் நல்லா பெருசாக வளர்த்து விடணும்னு நினைப்போம். அப்போ நம் மக்கள் ஆகாய கங்கை, நாமக்கல் ஆகாய கங்கை, ஓகேவா அப்படின்னு ஷார்ட்கட் வச்சுக்கோங்க. அப்புறம் நீலகிரி கேத்ரின் பைகரா. நீல கலரில் கேத்ரினுக்கு பை வாங்கி கொடுக்கணும்னு வச்சுக்கோங்க. கேத்ரின்னு ஒரு பொண்ணோட நேம், பை வாங்கி கொடுக்கணும்னு வச்சுக்கோங்க. அப்போ நீலகிரி கேத்ரின் பைகரா. நெக்ஸ்ட்டு சேலம். சேலம் வந்து கிள்ளியூர். என் கூட சேரலைன்னா கிள்ளிடுவேன்னு வச்சுக்கோங்க. சேலம் கிள்ளியூர், சரியா? நெக்ஸ்ட்டு வந்து விருதுநகர். விருதுநகர் ஐயனார். விருதுநகரில் யார் இருக்கா? காமராஜர் ஊர் வந்து எது? விருதுநகர். அப்போ அவர் வந்து ஐயனார் மாரி அந்த ஊரில் காவலுக்கு நிற்கார் அப்படி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து கோயம்புத்தூர். கோயம்புத்தூர் வைதேகி, செங்குபதி, சிறுவாணி, கோவை குற்றாலம். நம்ம இங்கே குற்றாலம் பார்த்தோம்னா அங்கே கோவை குற்றாலம் இருக்குது, ஓகேவா? அப்போ வைதேகி, செங்குபதி, சிறுவாணி, கோவை குற்றாலம், ஓகேவா? வைதேகிங்கிற பொண்ணு, செங்குபதி, சிறுவாணி, வாணின்னு வச்சுக்கோங்க. வைதேகி, வாணி, செங்குபதி இதெல்லாம் வந்தால் கோயம்புத்தூர், ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து திருப்பூர் திருமூர்த்தி. திரு இங்கேயும் திருன்னு வச்சுக்கோங்க. நான் திருப்பூர் திருமூர்த்தி ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு மதுரை குட்டலாடம்பட்டி. மதுரை என்னதுன்னா குட்டலாடம்பட்டி, சரியா? ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு கன்னியாகுமரி பார்க்க போகிறோம். கன்னியாகுமரி வந்து திற்பரப்பு, காளிகேசம், உலக்கை, வட்டைப்பறை. கன்னி பெண்கள் தான் உலக்கை வச்சு இது பண்ணுவாங்க. வட்டப்பாறை வட்டமாக உட்காந்துட்டு பழக்கம் விடுவாங்க. அப்புறம் திற்பரப்பு, அப்புறம் காளி, பெண்கள்லாம் காளின்னு சொல்லுவாங்களா, அப்போ காளிகேசம், ஓகேவா? இந்த 11ஐயும் நோட் பண்ணிக்கோங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட். தமிழ்நாடு பற்றி தகவலில் இது வந்து கேட்பாங்க, ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.